Next, لولا. لولا means but for. حرف امتناع لوجود. முன்னாடி படிச்சிருக்கோம், ஹர்ஃப் இம்தினாயின் இம்தினாயின் படிச்சிருக்கோம். இது ஹர்ஃப் இம்தினாயின் لوجود. لولا الشمس لهلكت الأرض. But for the sun the earth, but for ஒருவேளை வந்து சூரியன் இல்லாட்டி لهلكت الأرض, the earth would have perished. Earth என்ன ஆயிரும்? அழிஞ்சு போயிடும். This particular لولا is called حرف امتناع لوجود, which signifies that something has failed to happen because of the existence of another. Okay, in this example, the perishing of the earth has not taken place because of the existence of the sun. Sun இருக்கிறதுனால earth வந்து எதுவும் ஆகல. ஒன்று இருக்கிறனால ஒன்று ஒரு எக்ஸிஸ்டன்ஸ் இருக்கிறனால இன்னொன்று வந்து பாதிக்கப்படாம இருக்குது. சரிங்களா? அதுதான் வந்து இந்த லவ்லாவுடைய பொருள். பட் ஃபார் நம்ம சொல்லுவோம் இந்த இங்கிலீஷ்ல. இதுல முக்கியமான குறிப்பு பார்த்தீங்கன்னா, the noun that comes after لولا is مبتدا. இது வந்து முப்ததா. خبر whose خبر is to be omitted. خبر வந்து இல்லாம வரணும். ரெண்டாவது, the second sentence is called جواب لولا. லா வந்து இருக்குல்ல, لهلكت الأرض, it is called جواب لولا. Reply, answer, جواب الشرط சொல்ற மாதிரி جواب لولا. It is a verbal sentence with the ماضي. Verbal sentence இருக்கணும், இருக்கணும், மாதில இருக்கணும். அப்புறம் என்ன முக்கியமா ஒரு லாம் வந்து லாம் is prefix to an affirmative جواب. ஒருவேளை ஜவாபு லவ்லா வந்து உங்களுக்கு பாசிட்டிவ் சென்டென்ஸாக இருந்தால் லா வரணும். ஒருவேளை ஜவாப் வந்து நெகட்டிவாக இருந்ததுன்னா அந்த லாம் வந்து வர வேண்டிய அவசியம் இல்லை, வராது. உதாரணமாக لولا الاختبار ما حضرت اليوم. But for the examination I would have not attended today. பாருங்க, மா மா வந்திருக்கா, மா வந்தாலும் என்ன ஆயிடுச்சு? லா அங்கே போயிடுச்சு. ஓகே, ஒருவேளை இன்ஸ்டெட் ஆஃப் முப்ததா we may also be normal sentence with அன்ன. இப்போ அன்ன கொண்டு வந்தீங்கன்னா அப்போ இஸ்மு அன்ன ஹபர் அன்ன கொண்டு வந்துடுவீங்க. வெறும் டைரக்டா முப்ததா இருந்தா ஹபர் மேபி ஒமிட்டட் இல்லையா? لولا أن الجو حار لحضرت المحاضرة. But for the fact that weather is hot, I would have attended the lecture. ஒருவேளை இந்த வெதர் வந்து நெருப்பு மாதிரி கொதிக்கலைன்னா நான் என்ன செஞ்சிருப்பேன்? இந்த லெக்சர் வந்து அட்டன் பண்ணியிருப்பேன். حضرت المحاضرة, I attend the lecture. لولا أنني مريض لسافرت معك. ஒருவேளை நான் எனக்கு மட்டும் உடம்பு சரியாம இல்லாம இருந்துச்சுன்னா நான் கட்டாயம் என்ன செஞ்சிருப்பேன்? உங்களை வந்து I have gone with உங்களை சேர்ந்து டிராவல் நான் பண்ணியிருப்பேன். لولا أنك مستعجل لدعوتك إلى البيت. நீ ஒருவேளை ஹரிபரியா இல்லாம இருந்துச்சுன்னா நான் வந்து வீட்டுக்கு கூப்பிட்டு இருந்திருப்பேன். Correct? So here You have got அண்ணன். ஸோ அண்ணன் வந்துட்டாவே உங்களுக்கு இன்ஸ்டெட் ஆஃப் முப்ததா அண்ணன் உள்ள வந்துட்டு அவங்களுக்கு இஸ்மு அண்ணன் ஹபூர் அண்ணன் வந்துருது இல்லையா? அந்த நம்ம அண்ணனுடைய விஷயத்துக்கு போயிடணும். இஸ்மு அண்ணன் மன்சூபுன் ஹபர் அண்ணன் மர்ஃபுன் அது. But whereas the jawab lawla, it remains as a jumla fi'liya, and that too fi'l madi is used. Lam is prefixed if it is affirmative. Lam should be dropped if it is not affirmative, if it is negative. இது ஒரு முக்கியமான பாயிண்ட், ஃபைனல் முக்கியமான கான்செப்ட் மன் இப்ராஹிம் ஹாதா. இது வந்து ரொம்ப முன்னாடி நம்ம படிச்சிருக்கோம் இதை. இந்த டெமான்ஸ்ட்ரேட்டிவ் ப்ரோனவுன் இஸ்மு இஷாரா இந்த மாதிரி விஷயங்கள்ல வரும். எப்படின்னா சையார்ஜி முதலி ஹாதி ஜமீலத்துன் இங்க பாருங்க. இது உங்களுக்கு நல்லா மன் இப்ராஹிமு ஹாதா, சரி லிமன் ஜவாது சஃப்ரி ஹாதா, இந்த பாஸ்போர்ட் யாருக்குடையது? இந்த ஹாதா நம்ம வந்து பின்னாடி பயன்படுத்துவோம். ஹாதா ஹாதி பின்னாடி பயன்படுத்துவோம். அப்படி பயன்படுத்த அது வந்து என்னன்னு சொல்லப்படும்னா நாத்துன்னு சொல்லப்படும். அரிணி சாதக ஹாதி, உங்க வாட்சை காட்டுங்க. Show me this watch of yours. அரிணி சாத்தக ஹாதிஹி. இந்த ஹாதி யாரை எதை குறிக்குன்னா சாத்தை குறிக்குது. ஓகே, அப்போ அது நாத்து. ஹதீஸ்ல இருக்கு லா அல்லி லா ஹுஜ்ஜு பாத ஆமி ஹாதா. பாருங்க, ஆமி ஹாதா, இந்த வருஷத்துக்கு அப்புறம் நான் வந்து ஹஜ்ஜு செய்ய மாதிரி சூழ்நிலை இல்லைன்னு சொல்றாங்க ஹதீஸ் இல்லையா? ஹாதா இது பிக்தாபி ஹாதா வல்கி இலைஹிம், go with center of mind B கிதாபி ஹாதா. So இந்த ஹாதா ஹாதி பின்னாடி வந்து நம்ம பயன்படுத்துவோம். இந்த மாதிரி இதை பயன்படுத்தினீங்கன்னா இதை வந்து நீங்க என்ன சொல்லுவீங்கன்னா ஒரு ப்ராப்பர் நவுன் பின்னாடியோ அல்லது முதாஃப் இலைஹியோ வந்துச்சுன்னா அது வந்து நாத்து நம்ம சொல்லுவோம். ஓகே, பாயிண்ட் நம்பர் வந்து it's very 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 important point. இது வரைக்கும் நம்ம படிச்சது இல்லை, ஃபர்ஸ்ட் டைம் நம்ம படிக்கிறோம். அது பேர் தக்லீப். Is using a masculine form to refer to a group containing both masculine and feminine nouns. ஒரு சென்டென்ஸ்ல வந்து masculine இருக்கு, ஃபெமினின் இருக்கு. நம்ம எதை வச்சு அதை அடுத்து கொண்டு போவோம்னா, அதை வேர்பை யூஸ் பண்ணுவோம்னா அங்கே வந்து masculine வந்து நம்ம முன்னாடி நம்ம ப்ரிஃபரன்ஸ் கொடுத்துருப்போம். உதாரணமா அப்னாயி பனாதி எதிர்சூன. இப்போ my sons my daughters are studying. இப்போ எல்லாருக்கும் தோணும் எதிர்சூனை பயன்படுத்தணுமா இல்லை எதிர்சூனை பயன்படுத்தணுமா? இல்லை, என்ன பண்ணணும்? எதிர்சூனை என்ன பயன்படுத்தணும்? மேஸ்குலின் ஃபார்ம் தான் நம்ம வந்து என்ன செய்யணும், ரெஃபர் பண்ணணும் அந்த இடத்துல. So here we have used masculine எதிர்சூனை even though the pronoun refers to sons and daughters. So இங்கே sons ரெண்டு daughters எது இருந்தாலுமே நம்ம ரெஃபர் பண்ணும்போது masculine தான் நம்ம வந்து கொண்டு வரோம். இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் பேர் தான் தக்லீப்.
இந்த ஹதீஸை பாருங்க. இன்ன ஷம்ச வல் கமர் ஆயத்தானி, ஷம்சும் கமரும் ஆயத்தான், ரெண்டு சைன்ஸ். லா என்கசிஃபானி லி மௌத்தி அஹதி வலா லி ஹதி, அது ஒருத்தருடைய மௌத்துக்கோ அல்லது ஹயாத்துக்கோ என்ன அது எக்லிப்ஸ் ஆகாது. சூரியகிரகணம் சந்திரகிரகணம் ஏற்படாது ஒருத்தருக்கு மௌத்துக்கோ அல்லது பிறப்புக்கோ. இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஷம்ஸ் வந்து உங்களுக்கு ஃபெமினின், அதான் ஃபர்ஸ்ட் வந்திருக்கு ஷம்ஸ். ரெண்டு வல்கமர் வந்து மேஸ்குலின். இப்போ இந்த காம்பினேஷன்ல பாத்தீங்கன்னா மேஸ்குலின் இருக்கு, ஃபெமினின் இருக்கு. ஆனா அதை பத்தி பேசும்போது பாருங்க, லா என் கசிஃபானி, என் கசிஃப் தான் சொல்லி தெரியுது, ஃபெமினின் ஃபார்ம் கொண்டு வரல. Here என் கசிஃபானி is a masculine form and pronoun in it refers to a shamsu, which is feminine, and kamar, which is masculine. So however உங்களுக்கு காம்பினேஷன்ல வந்து முதல்ல ஷம்ஸ் ஃபெமினின் வந்து அப்புறம் மேஸ்குலின் வந்தா கூடமே நம்ம என்ன யூஸ் பண்றோம்? மேஸ்குலின் ஃபார்ம் தான் யூஸ் பண்றோம். என் கசிஃபானி தான் சொல்லுவோம், தன் கசிஃபானி நம்ம சொல்லுது. Clear? So first masculine feminine வந்தாலும் சரி, இல்லை ஃபெமினின் மேஸ்குலின் வந்தாலும் சரி, we are using the masculine form. அதோட examples, here is another example. அல் மஸ்ஜிது வல் மத்ரஸத்து கரிபானி, not கரிபத்தானி. பள்ளிவாசலும் ஸ்கூலும் வந்து நியரா இருக்குன்னு சொல்றோம். Are near. We say கரிபானி, we do not say கரிபத்தானி, because we use masculine forms for that. இந்த இதுக்கு பேர் தான் தக்லீப்னு சொல்றோம். ரைட், ஓகே. இது நம்ம உள்ள கீ புக்கில் உள்ள விஷயங்கள். நெக்ஸ்ட் நம்ம பாட்டிக்கு போகிறது வெக்காபுலரி. வெக்காபுலரி நவர எந்திரு நவர, to look, to look at. அவர உதுரன் மாதிரத்தன், டு எக்ஸ்கியூஸ். அவ்வாரத்துன் ஸ்பெக்டக்கிள்ஸ். நவரிலிருந்து நவாரத்துன் ஸ்பெக்டக்கிள்ஸ். கபில குபூல், கபில எக்பலு குபூலன், டு அக்செப்ட். அல் கஹ்ருபா எலக்ட்ரிசிட்டி, கரண்ட், மின்சாரம். இஸ்திதா இஸ்ததி இஸ்திதாத்தன், to be able. Form 10. இன்கசர இன்கிசார், to be broken. Form 7. இப்போ எந்த ஃபார்ம்லாம் படிக்கிறோம்? 7 தான் படிச்சுட்டு இருக்கோம். இஸ்தமர்ற இஸ்திம்ரார், to last, to continue. Form 10 இது படிப்போம். இன்கதா இன்கிதா, டு பி கட் ஆஃப். இன்கதா என்கதி இன்கிதா, to be cut off. Beautiful ஹதீஸ் இருக்கு இல்லையா நம்மளுக்கு தெரிஞ்சு, அது வரும் இந்த பாடத்துல. இன்கத அமலுஹு, ஒருத்தர் இறந்துட்டா அவருடைய எல்லா அமலும் என்ன செய்யணும், கட்டாயிரும் அப்படின்னு படிச்சிருக்கோம் ஹதீஸ்ல. அஹ்லுஹு மாலுஹு.
அவருடைய சொந்தம், வெல்த் எல்லாம் கட்டாயிரும். அவருடைய நன்மை அமல் வந்து இருக்கும். படிச்சிருக்கோம் அந்த ஹதீஸை. அந்த ஹதீஸ்ல இந்த பாடத்தில் வரும். அதுக்காக தான் இந்த வகுப்பு வந்திருக்கு. இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம். முன்தசஃபுன் மிடில். So muntasafun is ismul maf'ul form, but it is acts as here ism makan. Inkalaba, inqilab, to be turned upside down, to return to car வந்து கார் ரோட்ல இருந்து தவறி ஓட்ட நேரத்தில் அதுக்கு நம்ம யூஸ் பண்ணுவோம் இன்கலப செய்யாரத். வக்கஃப தௌகீஃப். இது கொஞ்சம் கவனம் கொடுத்து பார்க்கணும். வஃபக்க இருக்கு, வக்கஃப இருக்கு. வஃபக்க வந்து தௌஃபீக், வக்கஃப வந்து தௌகீஃப். வஃபக்க வந்து அல்லாஹ் உங்களுக்கு கிருபை செய்தது. வக்கஃப் வந்து டு ஸ்டாப். சரிங்களா? இந்த ஃபா காஃப் மாத்தி போறீங்கன்னா தப்பாயிடும். இது ஃபார்ம் 12. ஃபார்ம் 5ல தவக்கஃப to stop, to come to stand still. இதோடைய முத்தாவா அதை படிக்கணும் இன்ஷா அல்லாஹ், பாடத்தில் வரும். இன்ஃபதஹ இன்ஃபிதாஹ் to open by itself. முன்அதஃபுன் பாருங்க, to open by itself. ஃபதஹது அல் பாபுன்னா நான் போய் திறந்தேன் கதவை. இன்ஃபதஹ பாபுன்னா கதவு திறந்தது, தானா திறந்துருச்சு. ஒரு காத்தடிச்சிச்சு, தானா கதவு திறந்துருச்சு சொல்லுமா. இப்போ இன்ஃபதஹல் பாபு யாரும் போய் திறக்கல, பட் ஆனால் ஒரு கார் காற்று ஒரு சைக்கிள் வந்து தானா கதவு திறந்துருச்சு. That's called to open by itself. முன்அதஃபுன் bend curve. முரூருன் traffic. ஜிஸ்ருன் ஜுசுர் bridge. அனீஃபுன் violent. ஃபதுலுன் grace, favor, kindness. In khala'a to be dislodged. Inkasafa to be eclipsed. Kassara taksir to break into pieces, smash. Qibtiyun Coptic. Zujajun glass. Ajamiyun non-Arab. Alamun ajamiyun non-Arabic proper noun. Alamna வந்து proper noun. Grammar இது. Inshakka to split. Insarafa yansarif insiraf to go away, to depart from school. Grammar is one to take tanween. Form 7. Insarif என்ன சொல்லுவோம்? இன்சரிஃப், முன்சரிஃப், கைர் முன்சரிஃப் சொல்லுவோம். முன்சரிஃப்னா தன்மை, தம்மா, ஃபதா, கஸ்ரா மூணு இதுலயும் வரும். கைர் முன்சரிஃப்னா என்ன ஆகாது? கைர் முன்சரிஃப்னா டிக்ளைன் ஆகாது. மர்ஃபு, மன்சூப், மஜ்ரூர், மஜ்ரூர் ஆகாது. ஓகே, கிராமரை சொல்ல போனா அஸ் மீனிங் எடுத்துக்கிட்டா to go to depart from ஸ்கூல்லேருந்து வெளியேறது.
முத்தாவையுன், இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். முத்தாவையுன், verb in the active voice but with the passive meaning in relation to another form of the same noun. இதுதான் நம்ம பார்த்தே வரும். இந்த ஆக்டிவ் வாய்ஸ் பார்க்கறதுக்கு ஆக்டிவ் வாய்ஸ்ல இருக்கு இன்ஃபதஹ, ஆனா மீனிங் கொடுத்தது பாசிவ்ல கொடுக்குது. ஓகே, ஒரு பாபுக்கும் அந்த பாபுக்கும் இல்ல அந்த தொடர்பு பேர் தான் முத்தாவி. ஹப்லுன் ஹிபாலுன், ரோப். ஹசம ஹசீமா, to defeat an army. கலப கல்பன், to turn upside down. இன் ஹசம, to be defeated. வகா யகா وقوع, to fall down, come to pass, to happen, to be located, to be situated. Intafa intifa, to be put out a fire, form 7. Intafa. Infajara, to burst, to explode. Ghazwatun, battle. Ardun aradin al aradi, earth floor. Munsarimun, past. Al amu al munsarimu, the last year. Munsarim. Bid'ah, bid'atun. Any number between 3 and 9, it is treated exactly like a number. <coughs> Farikun, Furaqa, team in sports. Sadaqa, to speak truth. Zahara, Zuhur, to appear. So இந்த சிதுக்கன் ஜுஹூர்னா இதெல்லாம் வந்து உங்களுடைய மஸ்தர் ஃபார்ம். கிராமர்ல இங்க எழுதி கொடுக்கும்போது அப்படி மன்சூப்ல தான் கொடுப்பாங்க. நம்ம தான் புரிஞ்சுக்கணும். ஜஹர எஜஹரு ஜுஹூர், சொதக்க யஸ்துகு சிதுக், அரஃப யுஅரிஃபு தஅரீஃப், to make a noun definite. நதீஜத்துன் result, நதாயிஷ் results. அலமுன் அலாமுன் proper name. தக்லீபுன், to treat a combination of masculine and feminine elements as a masculine, to use one grammatical element to cover more than one element. Okay, தான் தக்லீப் பார்த்துட்டு வந்தோம். கலப கலப, to subdue, to conquer, to overcome, to overpower. சியாக்குன் context. இதோட இந்த பாடத்தில் வெக்கவழி முடியுது.